வணக்கம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா கோயம்பேடு ஆம்னி பஸ் ஸ்டாண்டை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா கிளாம்பாக்கத்தில் இருந்தால் இனிமேல் ஆம்னி பஸ் எல்லாமே போகும், அது வரைக்கும் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறக்காக தான் போயிட்டுருக்கோம். உள்ளே நுழைஞ்ச உடனே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா போலீஸ் பாதுகாப்புக்காக போட்டிருந்தாங்க. அதனால் நம்ம அந்த பக்கம் கேமராவை திருப்பலை. உள்ளே போனதுமே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒருத்தங்க போர்டை கழட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே நிறையா ஆம்னி பஸ் ஸ்டாண்டோட அந்த ஆஃபீஸ் வந்து இங்கே இருக்குது. அது எல்லாமே மூடி தான் இருக்குது. எல்லோரும் இங்கேருந்து அவங்களோட பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அதாவது போர்டு, உள்ளே உள்ள ஃபர்னிச்சர் இதெல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்முக்கு வந்திருக்கிறோம். இந்த பிளாட்ஃபார்மில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பஸ்ஸே இல்லாத மாதிரி இருக்குது லெஃப்ட் சைடில். ரைட் சைடில் கொஞ்சம் பஸ் எல்லாமே நிற்குது. இது எல்லாம் எங்கே போகிற பஸ் அப்படின்னா ஆந்திரா, விஜயவாடா, வைசாக், ஹைதராபாத் இந்த மாதிரி போகக்கூடிய வண்டி எல்லாமே இங்கே நிற்கு. தெலுங்கானா போகக்கூடிய வண்டி எல்லாமே இங்கே நின்றுட்டுருக்குது. இங்கே ஒருத்தர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்கள், இதுதான் ஆம்னி பஸ் ஸ்டாண்டு ஓனர்ஸோட அசோசியேஷன் அந்த ஷாப் இது, இந்த ஆஃபீஸு. அதுவும் பூட்டி தான் இருக்குது. சாயங்காலம் மணி 4 மணி. இந்த டைமில் நார்மலாக ஆம்னி பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்கும், உள்ளே நுழையவே முடியாத அந்த அளவுக்கு வண்டி எல்லாம், வண்டி ஹாரன் சத்தம், அவ்வளோ கூட்டமாகவும் அவ்வளோ நெரிசலாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், 4 மணிக்கு எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு 10-15 பஸ் நிற்கும். இது எல்லாமே வந்து ஆந்திரா போகக்கூடிய வண்டி, தெலுங்கானா, ஹைதராபாத், வைசாக் இந்த மாதிரி போகக்கூடிய பஸ்கள் தான் இங்கே நின்றுட்டுருக்குது. இங்கே பாருங்கள், அந்த ஃபர்னிச்சர்லாம் எடுத்து வெளியே வச்சுருக்குறாங்க, எல்லாம் கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே உள்ள ஹோட்டல் எல்லாமே கூட காலி பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம அடுத்த பக்கத்துக்கு போயிட்டோம். அந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா அங்கேயும் பாருங்கள், கடைகள் எல்லாம் காலியாக இருக்குது. இங்கே ஒரு சில இடத்துல அந்த லக்கேஜ் ஏற்றுறதுக்காக கொஞ்சம் பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. லக்கேஜ் இங்கே புக் பண்ணி எடுத்துகிட்டு போய் ஏற்றுறாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பஸ்ஸே இல்லை, 2 பஸ் தான் நின்றுட்டு இருக்குது. பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் வந்து இன்றைக்கி களையிழந்து காணப்படுது. வண்டியே இல்லை. வெளியே வந்து அவங்க ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்காங்க, அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் அப்படின்னு போர்டு வச்சு எங்களுக்கு இந்த வசதிகளை செஞ்சு கொடுங்க, அவங்களோட கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கே ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்குறாங்க. இதுதான் கோயம்பேடு ஆம்னி பஸ் ஸ்டாண்டோட தற்போதைய நிலை.